வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி சுண்டக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி சுண்டைக்காயெல்லாம் தட்டி எடுத்துக்கலாங்க. நம்ம தட்டி எடுத்த சுண்டைக்காயெல்லாம் இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுக்கலாங்க.
எல்லா சுண்டைக்காயும் இதே போல் தட்டி தண்ணியில் போட்டு வச்சாச்சு. இப்போது குழம்புக்கு மசாலா அரைக்கிறதுக்கு நூறு கிராம் சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, தேங்காய் அரை மூடி. இப்போது தாளிக்கிறதுக்கு பார்த்துடலாம். எண்ணெய் தேவையான அளவு, கடுகு, வெந்தயம், காஞ்ச மிளகாய், சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, அரை தக்காளி, உப்பு தேவையான அளவு, குழம்பு மிளகாய்த்தூள் காரத்துக்கு தேவையான அளவு, ரெண்டு கொத்து கருவேப்பிலை. வாங்க இப்போ குழம்புக்கு தேவையான மசாலா வணக்கி அரைச்சிடலாம். நூறு கிராம் சின்ன வெங்காயம். வெங்காயம் வணங்கிறதுக்கு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளியை இது கூட சேர்த்திக்கலாம். இது ரெண்டுத்தையும் சேர்த்தி நல்லா வணக்கி விட்டுடலாங்க. இதுக்கு தேவையான அளவு ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சிடலாங்க. வெங்காயம் இப்போது நல்லா வணங்கிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து கலரி விட்டாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு அரைச்சிக்கலாங்க. வணக்கின வெங்காயம் தக்காளியெலாம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாங்க. கூடவே காரத்துக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துடலாம். வச்சுட்டு வந்துடலாம். வச்சுட்டு வந்தாச்சு. இப்போது கடாய் அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம், வரமிளகாய் மூணு, கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து வச்சிடலாங்க. வணங்கினதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ண அரை தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. நம்ம தட்டி எடுத்து வச்சுருக்க சுண்டைக்காயை சேர்த்திக்கலாம். சுண்டைக்காய் கொஞ்சம் நேரம் வணங்கட்டுங்க. இப்போது உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கலாங்க. நல்லா வணக்கி விட்டுடலாம். சுண்டைக்காய் நல்லா வணங்கிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்திடலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். இதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க புளி தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்திக்கலாம். கொதிச்சு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வேகட்டுங்க. ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.